இந்த பதிவு யாருக்குன்னா என்னோடய அன்பான ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு தான். இன்றைக்கி நான் ஒரு டீச்சராக இருக்கிறதுனால இதை உணர்கிறேன். ஒவ்வொரு பேரண்ட்ஸும் பார்த்திங்கன்னா அந்த ஃபீஸ் கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வராங்க தெரியுமா? ஆனாலும் அவங்களுள்ள ஒரு சந்தோஷம், என் பிள்ளைய வந்து நான் படிக்க வைக்க போகிறேன், ஒரு பெரிய ஆளாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஷ்டத்தை மட்டும் ஒவ்வொரு பிள்ளையும் உணர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட வாழ்க்கையில் அவங்க எங்கேயோ போயிடுவாங்க. அதே சமயத்தில் அந்த பேரண்ட்ஸையும் வந்து கைவிட்டுட மாட்டாங்க அப்படின்றதான் என்னோடய ஆசை. விழுந்து கிடந்தால் சிலந்தி கூட உன்னை சிறைப்பிடிக்கும், எழுந்து நடந்தால் எரிமலையும் உனக்கு வழி கொடுக்குமா. முடியாது என்று நினைத்து விட்டால் உன்னோட மூச்சு காற்றும் நின்றுவிடும், முடியும் என்று நினைத்து விட்டால் உன்னோட மூளைக்குள் மின்சாரம் பிறப்பெடுக்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. நம்பிக்கை எனும் நெருப்பு பொறியை மனித மனம் தாங்கி விட்டால் இந்த கஷ்டம் என்ன கஷ்டம் எல்லாத்தையும் தாங்கி வெற்றி பெறும் அளவிற்கு ஒரு மனிதனால் முடியும் அப்படின்றது தான் இது. ஸோ ஸ்டூடெண்ட் இதை வந்து உணருங்க. கண்டிப்பாக உங்களோட பேரண்ட்ஸை கடைசி காலத்தில் கைவிட்டுடாதீங்க.